அத்துடன் பானுகோபனுடன் போரிட முருகனே நேரில் செல்லுதல் வேண்டும் என்றும் கூறினார். அதனை கேட்டு முறுவல் செய்த முருகப்பெருமான் வீரவாகுவை அழைத்தார். வீரவாகு, பூதப்படையினரின் வரவை அறிந்து சூரனின் மகன் பானுகோபன் போரிட வந்துள்ளான். நீ தம்பியர் எண்மருடனும் இலக்கம் வீரர்களுடனும் சென்று அவனுடன் போரிட்டு வென்று வருக என்றான் முருகன். பூதப்படையினரும் அசுரப்படையினரும் மோதத் தொடங்கினர். அசுரர்கள் யானைக்கும் குதிரைகளுக்கும் போர்ப்பயிற்சி அளித்திருந்தனர். யானைகளின் துதிக்கைகளில் தண்டாயுதத்தை கொடுத்து எதிர்த்து வரும் பூதப்படையினரை இத்தண்டாயுதங்களால் அடித்து வீழ்த்துங்கள் என்று விலங்குகளுக்கு புரியும் குறிப்பு மொழியில் கூறினர் அசுரப்படையினர். தத்தியின் கரங்களில் தண்டம் ஈந்திடா வந்ததிர் தெம்முனை மாய்ந்து வீடுறச் சிந்துதி எனும் குறி செப்பி பூதர் மேல் உந்தினர் மீமிசை உலப்பில் தானவர் என்று இக்காட்சியையும் அழகுறப் பாடுகிறார். குதிரைகளுக்கும் எதிரிகளை பாய்ந்து தாக்கும் பயிற்சி அளித்திருந்த அசுரப்படையினர் ஆயிரக்கணக்கான குதிரைகளை போரிட ஏவினர். யானைகளும் குதிரைகளும் திரண்டு வந்து போரிட்டதைக் கண்ட பூதப்படையினர் வியந்து திகைத்தனர். நால்வகை படையினரும் பூதர்களை சூழ்ந்து நின்றன. பூதர்கள் தமது கரங்களால் பல அசுரர்களை கொன்றனர். யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் மரங்களைக் கொண்டு தாக்கி அழித்தனர்.